ஓம் சக்தி. நம்ம சேலம் சமயபுர மகமாயி ஆலயத்துல சூலியம்மன் என்ற நம்ம முன்னோர்கள் வழிபாடு செய்த அம்மனை நம்ம பிரதிஷ்டை செய்ய இருக்கிறோம். என்னைக்கு அப்படின்னா ஆவணி மாதம் இருபத்தி ஒன்பது பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை, ஆவணி இருபத்தி ஒன்பது பதினான்காம் தேதி சனிக்கிழமை காலை ஒன்பது மணி அளவில் நம்ம எல்லை முனியப்பன் ஆலயத்திலிருந்து தீர்த்தகுடம் ஊர்வலம் நடைபெற இருக்கிறது. தீர்த்தகுடம் எடுக்க விருப்பமுள்ள பக்த கோடி பெருமக்கள் கோயில் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நீங்கள் எத்தனை பேர் என்ன நம்ம கணக்கு வந்தாதான் அன்றைய நாள் சனிக்கிழமை தீர்த்தகுட ஊர்வலம் வரும்போது சிறப்பாக இருக்கும். தயவு செய்து நிறைய பக்தர்கள் சொல்லியிருக்கீங்க. இப்போ ஐம்பத்தோரு பக்தர்கள் புக் பண்ணியிருக்காங்க. அதே போல தீர்த்தகுடம் விருப்பமுள்ள பக்தர்கள் எடுத்துக்கலாம். சூலியம்மன் நம்ம தமிழ் முறை வணங்கிய தமிழ்மறை மக்கள் வணங்கிய அம்மன். சூலி, நீலி, கொற்றவை, தவ்வை என்ற தமிழ் மொழிகளில் வழிபாடு செய்த நம்ம அம்மன்களை முதல் முறையாக நம்ம ஆலயத்தில் எழுந்தருள செய்திருக்கிறோம். இந்த அம்மனுடைய உருவமாகப்பட்டது சாந்தம், கோபம் இரண்டும் கலந்திருக்கும். ஏன்னா இந்த அம்மா வந்து துர்க்கையின் வடிவமும் துர்க்கையின் அம்சமும் காளியின் அம்சமும் ஒருங்கே இணைந்தவள். காளி துர்க்கை இரண்டு அம்மன்களையும் வழிபட்ட வழிபாடு செய்த பலன் நமக்கு இந்த அம்மா அள்ளி கொடுப்பாங்க. சூலி என்ற பெயரோடு இந்த சேலம் சாமிநாதபுரம் வண்டிப்பேட்டை புண்ணிய பூமியில இந்த சேலத்து மகமாயி குடியிருக்கின்ற இந்த ஆலயத்துல தற்சமயம் பிரதிஷ்டை செய்ய இருக்கிறோம். அதே போல கும்பாபிஷேக நாள் ஆவணி முப்பது பதினைந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள்ளதாக யாகசாலை வேள்விகள் நிறைவுற்று நம்ம சேலத்து சமயபுரம் மகமாயிக்கும் கும்பகலச தீர்த்தத்தினால் அபிஷேகமும் இந்த சூலியம்மனுக்கும் கும்ப தீர்த்தத்தினால் அபிஷேகமும் நடைபெற்று மகா கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. அனைத்து பக்த கோடி பெருமக்களும் வந்து கலந்து கொண்டு இந்த சேலத்து மகமாயோடைய திருவருளையும் இந்த சூலியம்மனுடைய திருவருளையும் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதே போல சனிக்கிழமை இரவு அம்மனுக்கு உயிரூட்டும் நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. அம்மனுக்கு பதி அம்மா வந்து உருவமாக அமர்ந்திருக்காங்க. அம்மனுக்கு கீழே பதி வைத்து அபிஷேக ஆராதனை அந்த பதி அம்மாவுக்கு தான் சுயம்புன்னு சொல்லுவாங்க. நாம் எடுத்து வந்து வைக்கிறதுனால பதி என்றும் சொல்லுவார்கள். அதே போல மாசி கருப்பண்ணசாமி பிரதிஷ்டை, மங்கள கணபதி பிரதிஷ்டை, சூலியம்மன் பிரதிஷ்டை. நம்ம சேலத்து மகமாய்க்கு ஆண்டு விழா, ஆண்டு விழாவும் அந்த நாள்லயே கொண்டாடுறோம். அதே போல அம்மனுக்கு கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. அனைத்து பக்த கோடி பெருமக்களும் உங்களுக்கு மனசுல ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கால் பண்ணி கேட்டுக்கங்க. அதே போல தீர்த்த குடத்துக்கு புக் பண்றவங்க இந்த ஒரு வாரத்துக்குள்ளதாக வர ஞாயிற்றுக்கிழமைக்குள்ளதாக புக் பண்ணிக்க மாதிரி கேட்டுக்கிறேன். நம்ம சேலத்துல சமயபுர மாரியம்மன் எல்லா பக்தர்களுக்கும் தமிழ்நாடு மட்டுமல்லாம இந்தியா முழுவதிலும் வந்து அம்மனை தரிசனம் செய்கிறவர்களுக்கு ஆயிரக்கணக்கான தம்பதிகளுக்கு இல்லைன்னு சொல்லாம மடியேந்தி கையேந்தி கண்ணீர் சிந்தி நின்ன பக்தர்களுக்கு மனமிறங்கி குழந்தை பேரை குழந்தை செல்வத்தை அள்ளி இந்த அம்மா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதே போல நம்ம ஆலயத்துல முதல் முறையாக சூழி என் நிறைய பாடல்கள்ல கேட்டிருப்பீங்க. அதே போல அபிராமி பட்டரை வந்து திரு திரைப்படத்துல பார்த்திருப்பீங்க. அவரை நெருப்புல வந்து அவரை சோதிக்கிறதுக்காக நெருப்புல வைப்பாங்க. அப்போ வந்து சொல்லுவாங்க, சூழி மதாங்கினி கண்களில் தெரிகின்றாள் அப்படின்னு ஒரு வரி வரும் பாருங்க, சூழி. அதே போல மாசிறு பொன்னே வருக என்ற பாடல் வரியில அம்மாவை சொல்லியிருப்பாங்க. நீலி என சூழி என தமிழ் மறை வள வணங்கிய தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. நாம மறந்த ஒரு தெய்வம் சூழியம்மனுடைய வழிபாடு. அந்த அம்மா வந்து பத்து ஆண்டுகா பத்து ஆண்டுனா அம்மா சமயபுரம் மாரியம்மன் உருவமாக அமைச்சு பத்து வருஷம் ஆகுது. அதற்கு முன்பிலிருந்து ஒரு பதிமூன்று வருஷமாக இந்த அம்மா வந்து சின்ன உருவமாக ஒரு ஒரு அடியில உருவமாக வச்சு வழிபாடு செய்துட்டு இருக்கோம். இப்போ அம்மா உத்தரவின் பேரில ஆறடி ரூபம் கொண்டு தற்சமயம் நமக்கு அருளாட்சி செய்ய காத்திருக்காங்க. அனைத்து பக்த கோடி பெருமக்களும் நேரில் வர முடியாத பக்தர்களுக்கு ஈரோடு ஜெயந்திஸ் கிச்சன் யூடியூப் வாயிலாக நேரலையில நீங்க அம்மாவுக்கு கும்பாபிஷேகம் நடக்கிறது, யாகசால வேள்வி, தீர்த்த கொட ஊர்வலம் அத்தனையும் கண்கூடாக கண்டு மகிழலாம். அதே போல நம்ம சேலத்து மகமாய் கிட்ட வேண்டுதல் செலுத்துறோம். மஞ்ச வஸ்திரத்துல ஒரு ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு அம்மாவோட சூளத்துல கட்டி வேண்டிக்கிட்டா எந்த ஒரு பிணிபீடையாக இருந்தாலும் அத்தனை நிவர்த்தி செய்து நமக்கு உடனே வரமளிக்கிறாங்க. இந்த அம்மாவுடைய தாற்பயம் என்ன, இந்த அம்மாவுடைய அற்புதங்கள் என்ன, சக்தி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, போட்டி, பொறாமை, வஞ்சகம், செய்வன, வெய்ப்பு, இது போல பாதிப்படைந்த பக்தர்கள் செய்வனையாலேயோ அல்லது பிள்ளை சூனியங்களாலேயோ பாதிக்கப்பட்ட பக்தர்கள் ஒவ்வொரு குடும்பத்துல சண்டை சச்சரவுகள் வந்துகிட்டே இருக்கும். ஒரு புத்தி சுவாதீனம் இல்லாம இருப்பாங்க. அது மருத்துவத்துல என்னதான் நீங்க மருத்துவம் பார்த்தாலும் அவங்க குணமடைய மாட்டாங்க. ஏன்னா அது போல பொறாமைகளாலும் போட்டிகளாலும் செய்வனையோ வைப்புகளோ வைத்திருந்தால் புத்தி சுவாதீனம் இல்லாம இருப்பாங்க. இது போல தேவையற்ற பிள்ளை சூன்யம் ஏவல்களால ஏதாவது பாதிப்படைஞ்சிருந்தாலும் இந்த சூழியம்மன் பார்வைப்பட்டாலே அத்தனையும் பொடிப்படியாக போய்விடும். ஏன்னா காளியின் ரூபமும் துர்க்கையின் ரூபமும் ஒருங்கே இணைந்தவள் இந்த சூழி மகாளி அம்மன். நம்ம சேலத்து மகமாய் சாந்த சுரூபிணி. இந்த அம்மா ஆக்ரோஷம், கோபமும் இருக்கும் சாந்தமும் இருக்கும். தான் பக்தர்களிடத்துல சாந்தமாகவும் அதே போல ஒரு சில வஞ்சகக்காரர்களிடத்தில கோபரூபமாகவும் அம்மா காட்சி அளிப்பாங்க. அதே போல பத்து கரங்கள் கொண்டு ஒரு கையில சூரனையும் அதே போல இடதுபுற கையில் சூரி சூரி அப்படின்னா எல்லா அம்மன் அம்மன்கள் கையிலையுமே சூரனை சிரசாக வைத்திருப்பாங்க. அதே போல ஒவ்வொரு அம்மன்கள் பெண்கள்ல அசூர குணம் படைத்த பெண்ணுடைய சிரசையும் இந்த அம்மா வச்சிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா, ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் வஞ்சகம், போட்டி, பொறாமை, இது போல ஆயிரம் தீய குணங்கள் நம்ம எண்ணத்துல இருக்கு. அந்த எண்ண ஓட்டத்தை அத்தனையுமே சீர்படுத்தி சமநிலைப்படுத்தி நல்ல மனிதராக நம்மளை நிலைநாட்டி கொடுப்பவள் இந்த சூழியம்மன். அதனாலேயே இரண்டு கரங்களிலும் பெண் சிரசும் ஆணோடைய சிரசும் சூரனும் சூரியும் கை கொண்டிருக்காங்க. சங்கு சக்கரத்தோடு காலில் வந்து எருமை எருமை தலையை மிதித்தது போல. ஏன்னா துர்க்கை அம்மனுடைய அவதாரமும் காளியின் அவதாரமும் ஒருங்கே இருப்பதால துர்க்கையே துர்க்கையம்மன் காளி இரண்டும் இணைந்த மகாசக்தியாக இந்த சேலத்து சமயபுர மாரியம்மனோட ஆலயத்துல சூழி என்று பெயர் படைத்து நம்மளுக்கெல்லாம் அருளாசி வழங்க காத்திருக்காங்க. வருகின்ற செப்டம்பர் பதினான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை காலை ஒன்பது மணி அளவில் தீர்த்தக்குட ஊர்வலம். அதே போல பதினைந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் காலை ஆறு மணிலிருந்து ஒன்பது மணிக்குள்ளதாக அம்மனுக்கு கும்பாபிஷேக வேள்விகள் நடத்தி கும்பகலச தீர்த்தம் அபிஷேகம் நட இருக்கிறது. அனைத்து பக்த கோடி பெருமக்களும் வந்து கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். சேலத்து சமயபுர மகாமாரியம்மனோட ஆலயத்துல சமயபுர மாரியம்மனோட அக்காளாக இந்த சூழியம்மன் விளங்கிக்கிட்டு இருக்காங்க. இந்த சூழியம்மனுக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. அனைத்து பக்த கோடி பெருமக்களும் வந்து கலந்து கொண்டு அருளாசியை அம்மா கிட்ட இருந்து வாங்கி பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஓம் சக்தி பராசக்தி.
எல்லாருக்கும் வணக்கம் கண்ணு. நம்ம சேலம் சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் சூழி அம்மனுக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு கும்பாபிஷேகம், பதினாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு தீர்த்த குடம் எல்லாமே நடக்குது கண்ணு. அதை பற்றி விவரமாக உங்களுக்கு சதீஷ்சாமி அவர்கள் சொல்லியிருப்பாங்க. நீங்கள் எல்லாரும் பாருங்கள். பார்த்துட்டு எல்லாரும் இந்த கும்பாபிஷேகத்தில் நீங்கள் தவறாமல் கலந்துக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன் கண்ணு. அப்படி வர முடியாதவங்களுக்காக வீட்டில் இருந்தபடியே நீங்கள் பார்க்கறதுக்காக நாங்கள் ஈரோடு ஜெயந்திஸ் கிச்சன் சார்பாக லைவ் போடுறோம் கண்ணு. நீங்கள் எல்லாரும் வீட்டில் இருந்தபடியே பார்த்து அம்மனோட அருளை பெறணும்னு நான் வேண்டிக்கிறேன் கண்ணு. இந்த வீடியோவை நீங்கள் எல்லாரும் உங்கள் தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸு எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க கண்ணு. நன்றி கண்ணு.